Hi friends, welcome to Paris kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஸ்வீட்ஸ் ரெசிபி இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறோம். இது குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச மாதிரி ரெசிபி. நீங்கள் மறக்காமல் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாம் நேந்திரம்பழத்தில் தான் இந்த ரெசிபியை நம்ம செய்ய போகிறோம். இந்த நேந்திரம்பழத்தை பாருங்கள், நான் 3 எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு இட்லி போசியில் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நாம் இந்த மாதிரி வேக வச்சு எடுக்கிறதுனால அந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்னுமே அதிகமாக இருக்கும். அதனால் இப்போ நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் 3 நேந்திரம்பழம் எடுத்திருக்கேன். இப்போ கொஞ்சம் சூடாகவே இருக்குது. நீங்கள் ஆறுனதுக்கு அப்புறம் கூட தோலை நல்லா ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இதை நல்லா மசிச்சு எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசிச்சு விடுங்க. இந்த ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இது ஸ்வீட் ரெசிபிங்கிறதுனால எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பழம் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி பழத்தில் ஒரு ரெசிபி செஞ்சு கொடுங்க. எல்லாரும் இது பழம் சேர்த்துக்கிறதுல நமக்கு எப்பவுமே ஹெல்த்தி தான். அதனால இந்த மாதிரி கூட குழந்தைங்களுக்கு அவங்களுக்கே தெரியாமல் நம்ம ஒரு ரெசிபியாக கூட செஞ்சு கொடுக்கலாம். மறக்காமல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்படி இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறமா இதில் அடுத்ததான் நம்ம ஒரு 3/4 கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்க போகிறோம். அதே அளவு 3/4 கப்பு தேங்காய் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக நட்ஸு சேர்த்துருக்கேன். கருப்பு முந்திரியும் கொஞ்சமாக முந்திரி பருப்பும் சேர்த்துட்டு சர்க்கரையை நல்லா பாகா காய்ச்சி, குண்டு வெல்லம் அதை நான் காய்ச்சி இந்த மாதிரி பாகா எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் கையில் கூட கலந்து விட்டுக்கோங்க. நான் இப்போ கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால ஸ்பூன் வச்சு கலந்து விடுறேன். கையில் நல்லா பிசைஞ்சு விடும்போது இந்த மாவு, தேங்காய், இது எல்லாமே சர்க்கரை எல்லாம் நல்லா சேர்ந்து வரும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கையில் நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பூரணம் மாதிரி தான். இதையே நம்ம அடுத்ததாக ஒரு வாழை இலையில வச்சு வேக வச்சு எடுக்க போகிறோம். இந்த வாழை இலையில கூட கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கடைசியாக அந்த வாழை இலையை பிரித்து பார்க்கும்போது நமக்கு அந்த நெய்யோட டேஸ்ட்டு அந்த ரெசிபிக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாழை இலையோட மனம், அந்த நெய்யோட மனமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த இலை பார்த்தீங்கன்னா வெறுமனே பச்சை இலையை நம்ம மடக்க முடியாது. அதனால் இலை வாங்கணுன்னா கொஞ்சமாக அதை அடுப்பில் சூடாக்கி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கிட்ட இருக்கிற எல்லா பூரணத்தையும் இந்த மாதிரி வாழை இலையில வச்சு நீங்கள் மடக்கி எடுத்து வச்சுக்கோங்க.
இதுக்கப்புறமா நம்ம ஒரு பாத்திரத்தில் இட்லி போசியில் தண்ணி ஊற்றி வச்சுக்க போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம வேக வைக்கிறதுக்காக ஒரு தட்டு உள்ளே இறக்கிட்டு நம்ம ரெடியாக்கி வச்சுருக்கிற எல்லா ரெசிபியும் இதுக்குள்ளே நம்ம வச்சு ஸ்டீம் பண்ண போகிறோம். ஒன்று மேலே ஒன்று இதே மாதிரி எல்லாத்தையும் அடுக்கி வச்சுக்கோங்க. இது வேகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 அல்லது 7 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் வேக வச்சிங்கன்னா போதும். பாருங்கள், இப்போ வேக வச்சு நம்ம எடுத்தாச்சு. கேக்கு மாதிரி நம்மளோட ரெசிபி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். இதோட டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.